ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடு ஈரோட்டில் இருந்து வில்லரசம்பட்டி டு நசினூர் போகிற ரோட்டில் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல மெயினான ஏரியாங்க ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது கிச்சன் பார்த்திங்கனா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி யூனிட் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சுடு பாத்ரூம் இருக்குங்க பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க த்ரீ பேஸ் இபி லைன் அவைலபிள் இருக்குங்க பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனையில் கட்டப்பட்டுள்ளதுங்க உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது நல்ல மெயினான ஏரியாங்க சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்